தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி நம்ம இயேசுனுடைய கடைசி வயசில் நிற்கிறோம். 33வது நாளில் நிற்கிறோம். நிழல்கள் நிஜங்கள் தவக்காலத்தினுடைய 33வது நாள். இன்றைக்கி மத்தேயு நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து மனம் மாறுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு செக்ஷனே இருக்குது. அந்த செக்ஷனில் ரெண்டு ஊர்களுடைய பேர் இருக்குது. அந்த ஊர்களுடைய பேர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பேர். அந்த பேரை வச்சு தான் இன்றைக்கி நம்மளுடைய அந்த நிழலை பார்க்க போகிறோம். இயேசு என்னும் நிஜம். மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம், மேத்யூ சாப்டர் 4 14வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இறைவாக்கினர் ஏசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. எவ்வாறு நிறைவேறியது? இயேசு கிறிஸ்து நாசரேத்துக்குள்ள வரார். அதுக்கு 13வது வசனம் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா, இயேசு கலிலேயாவில் பணி தொடங்குதல். இயேசு தனது பொது வாழ்க்கையை தொடங்க போகிறார். அவருடைய திருமுழுக்கு, அதற்கு பிறகு அவருடைய பொது வாழ்க்கையை தொடங்க போகிறார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் ஏசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. எவ்வாறு? இவர் போய் தங்குற இடம் கப்பர்நாகும். அது எதனுடைய ஓரம்? செபுலோன், நப்தலி, இந்த ரெண்டு ஊர். இந்த ரெண்டு ஊர் எங்கே, என்ன, நமக்கு இந்த வசனத்தை வாசித்த பிறகு பார்க்கலாம். இறைவாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார். அப்போது இந்த இடங்கள், இதனுடைய சூழ்நிலை நமக்கு பல கிளாஸில், பல தியான டாக்கில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பழைய ஏற்பாட்டினுடைய வரலாறு நம்ம அடிக்கடி அடிக்கடி சொல்கிற வரலாறு அது. அது புரிஞ்சாதான் இந்த செபுலோன், நப்தலி, இயேசு கொடுத்த ஆசீர்வாதம் புரியும்.
சாலமனுடைய மகன் ரெஹோபாவாம், அவனுடைய காலத்தில் ஜெரோபாவாம் என்ற ஒரு அரசனும் வந்தான். அப்போ ரெஹோபாமும் ஜெரோபாமும் இந்த நாட்டை பிரிச்சுட்டாங்க, பாலஸ்தீனாவை பிரித்து வடக்கில் 10 குலங்கள் இஸ்ராயேல் என்றும், தெற்கில் சவுத்தில் நார்த் 10 ட்ரைப்ஸ், சவுத்தில் 2 ட்ரைப்ஸ், தெற்கில் 2 பகுதிகள், ரெண்டே ரெண்டு குலங்கள் மட்டும். இந்த 12ல் வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, 10ம் 2ம், வடக்கும் தெற்கும். அப்போ வடக்கும் தெற்கும், நார்த்து அண்ட் சவுத். அப்போ வடக்கில் 10 நார்தன் இஸ்ராயேல், தெற்கில் சதர்ன் இஸ்ராயேல், அதுக்கு யூதா அப்படின்னு கூப்பிடுவாங்க. மேலே 10 இந்த நகரங்களும் இந்த 10 குலங்களும் 10 கோத்திரங்களும் அசிரியர்கள் அவர்களை நாடு கடத்தி போவாங்க. பாபிலோனியர்கள் நாடு கடத்துவாங்க, அசிரியர்கள் நாடு கடத்துவாங்க. அப்புறம் அந்த குலமே இனமே காணாமல் போயிடும், அந்த கோத்திரங்களே காணாமல் போயிடும். இதெல்லாமே நம்ம பழைய ஏற்பாட்டு வரலாறுல படித்தது தான். கீழே ஒரு அந்த 2 கோத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த 2 கோத்திரங்கள் அவங்க கடத்தப்படுவார்கள். கடத்தப்பட்ட பிறகு பெர்ஷியர்கள் அந்த அவங்கள மீட்பார்கள். அங்கிருந்து மீட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, சரி நீங்கள் நாட்டுக்கு திரும்பிடுங்க, இது பழைய ஏற்பாட்டு வரலாறு டாக்கில் இருக்குது, நீங்கள் நாட்டுக்கு திரும்ப போங்க, but still we will be kings, நாங்கள் பெர்ஷியன்ஸ், நாங்கள் தான் உங்களுடைய கிங்ஸாக இருப்போம், நீங்கள் ஊருக்கு போங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டு உங்களுடைய கோயிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே காசெல்லாம் தந்து விடுவாங்க. அப்போ சோலமன் கட்டின கோயில் இடிந்து போய்விடும், அழிந்து போய்விடும். அப்புறம் ஜெருபாபேல் அப்படின்ற ஒருத்தர் தான் திரும்பவும் ரெண்டாவது அந்த கோயிலை கட்டுறாரு. அந்த கோயில் இன்றைக்கி அவங்க வழிபடத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. They are living a happy life. ஆனால் இன்றைக்கி அடிமை தான், பெர்ஷியர்களுடைய அடிமை தான். அப்புறம் என்ன நடந்தது, பெர்ஷியர்களை, இந்த பெர்ஷியன்ஸை கிரேக்கர்கள், கிரீக்ஸ், அவங்கள அந்த அவங்களுடைய நாடு, பெர்ஷியன்ஸினுடைய நாடு எல்லாமே இவங்களுடைய சொந்தமாயிடும். கிரேக்கர்கள் வந்து அவங்கள தோக்கடிச்சிருவாங்க. தோக்கடித்த பொழுது பெர்ஷியர்கள் கீழே இருந்த நாடு எல்லாமே கிரேக்கர்களுடைய நாடாகும். அப்படி இந்த சதர்ன் இஸ்ராயேல் யாருடைய கீழே வரும், யாருடைய அண்டரில் வருது? கிரேக்கர்களுடைய அண்டரில் வருது. கிரேக்கர்கள் இதை ரூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அரசன், அதான் அலெக்சாண்டர் the great, நமக்கு தெரிஞ்ச பேரரசன் அலெக்சாண்டர், இவரை நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர் இவர். அப்போ அவருடைய கீழே வரும் எது? சதர்ன் இஸ்ராயல், இந்த கீழே இருக்கிற இந்த இஸ்ராயல் அவங்க கீழே வரும். அப்புறம் அவர் இறந்த பிறகு இதை என்ன பண்ணுவாங்க, 4 கவர்னர்ஸ் இதை ஆழ்வார்கள். அதில் ஒருத்தருடைய பேர் தான் நேற்று நான் சொன்னேன், அந்திஃபோஸ் எபிஃபானோஸ் the fourth. அவர் இந்த இடத்தினுடைய அதிகாரியாக வருவார். ஆனால் அவருக்கு இந்த கோயில் இருக்கிறதெல்லாம் பிடிக்கல. அந்த கோயிலில் அதனால தான் செயூஸ் அப்படின்ற ஒரு தேவதையினுடைய ஒரு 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 சிலையை கொண்டு வந்து வச்சு வழிபட்டு அந்த இடத்தை அவர் அசிங்கப்படுத்துகிறாரு, அழுக்கப்படுத்துகிறார் கோயிலை. இதுவரை கதை நமக்கு தெரியும், நேற்று முடிஞ்சிச்சு. இனி கதையினுடைய தொடர்ச்சி. மேலே இந்த அசீரியர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக பிடிச்சிக்கிட்டு வராங்க. பாலஸ்தீனாவினுடைய நார்த் இஸ்ராயல் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 10 அந்த குலங்கள் இருந்த அந்த இடத்த அசீரியர்கள் பிடிச்சிக்கிட்டு வராங்க. அவங்களுடைய கீழே வந்துக்கிட்டே இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கீழே வராங்க. கீழே வரும் பொழுது இந்த 2 குலங்கள், இந்த கோத்திரங்கள் இருக்கிற இடத்தையும் இவங்களுக்கு சொந்தமாக்கணும்னு சொல்லி வராங்க. அது வர அரசருடைய பெயர் என்ன? அவருடைய பெயர் சனகெரிபு. சனகெரிபு. இந்த சனகெரிபினுடைய பெயர் பைபிளில் எங்கே இருக்குது? பைபிளில் 2 குறிப்பேடு. செகண்ட் குரோனிக்கல்ஸ் சாப்டர் 32 32வது அதிகாரம் 10 முதல் 20 வரை வசனங்களை நம்ம இதை பார்க்குறோம். இந்த நிகழ்வை பார்க்குறோம். Second Chronicles chapter 32 verses 10 to 20. 2 குறிப்பேடு 32வது அதிகாரம் 10 முதல் 20 வசனங்கள். இதில் இந்த அசீரிய அரசன் கீழே இந்த கிரேக்கர்கள் ஆளும் இந்த இடத்த பிடிக்கிறதுக்காக வரான். இப்போ இங்கே இவர்களுடைய அதிகாரியாக இல்லை இந்த இஸ்ரேல் குலத்தில் அரசனாக யார் இருக்கிறான்? அஹாஸ். நம்ம இந்த பேரை முன்னாலையும் பார்த்தோம். அஹாஸ் ஒரு கன்னியிடம் இருந்து ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது டைரெக்டாக அதை குறிக்கிறது அஹாஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? அவருடைய மகன் எசேக்கியா இங்கே இஸ்ராயல் மக்களுடைய அரசனாக இருக்கிறார், இல்லை அவங்கள ஆண்டு கொண்டிருக்கிறார். இதுதான் கதை. அப்போ இந்த கதை எங்கெல்லாம் பைபிளில் இருக்கும்? அரசனான எசேக்கியாவை பற்றி எந்த புக்கில் இருக்கணும்? அரசர்கள் புக்கில் இருக்கணும். அப்போ அரசர்கள் புக்கில் இதே கதை இருக்கும். எந்த செக்ஷனில் இருக்குது? 2 அரசர்கள், செகண்ட் கிங்ஸ் 18வது அதிகாரம் 14வது வசனம் முதல் 19வது அதிகாரம் 37வது வசனம் வரை இந்த எசேக்கியா கடந்து போன அந்த பிரச்சனைகள் எல்லாமே அங்கே போகுது. Second Kings chapter 18 verse 14 to chapter 19 37 வரை 2 அரசர்கள் 18 19 அதிகாரங்கள் எசேக்கியா அரசனுடைய கதை அங்கே இருக்கும். எசேக்கியா அரசன் இந்த சனகெரிபு அப்படின்ற இந்த அசீரிய அரசனை எப்படி மேற்கொண்டான் அப்படின்றது அரசர்கள் புத்தகத்தில் இருக்கும். இதை டெய்லியும் எழுதுறது தான் குறிப்பேடு. குரோனிக்கல்ஸ் அப்படின்றது என்ன? டெய்லி எழுதி வைக்கிறது. இப்போ நம்ம தியான மையத்தில், எல்லாரும் தியான மையத்தில் நான் எங்கே போகிறேன், நான் எங்கே வரேன், நான் என்ன செய்கிறேன், இல்லை இங்கே இருக்கிற ஃபாதர்ஸ் என்ன செய்கிறாங்க, இங்கே என்றைக்கு தியானம் நடக்குது, அது எழுதுறது குரோனிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு புக் இருக்குது இங்கே நமக்கு. அது சாதாரணமாக இல்லத்தந்தை தான் எழுதுவாங்க அது குரோனிக்கல்ஸ். அதே மாதிரி அப்போ அவங்களும் எழுதுகிறாங்க குரோனிக்கல்ஸ், குறிப்பேடு. அப்போ அரசர்களுடைய நிகழ்வு எங்கே இருக்குது? குறிப்பேட்டு நூலிலும் இருக்கும். அதான் 2 குறிப்பேடு 37வது அதிகாரம் 10 முதல் 20 வசனங்கள். அப்போ அந்த இடத்துல யார் இருக்கிறாங்க? ஏசாயா அப்படின்னு இறைவாக்கினர் இருக்கிறார். அப்போ அந்த இறைவாக்கினர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் செய்கிற பாவம் உங்களை தண்டிக்கும், நீங்கள் செய்கிற பாவம் உங்களை தண்டிக்கும். அப்போ இது யாருடைய புத்தகத்தில் இருக்கும்? ஏசாயானுடைய புத்தகத்தில் இருக்கும். அப்போ இது மூன்றுமே மூன்று நிகழ்வு அல்ல.
ஏசாயா இறைவாக்கினர் உரைத்த இறைவாக்கு ஏசாயாவுடைய புத்தகத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் இருந்த அரசர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்றது அரசர்கள் புத்தகத்தில் இருக்கும். சேம் அது டெய்லி எழுதி வச்சதுனால குறிப்பேடு புத்தகத்தில் இருக்கும். அப்போ ஒரே நிகழ்வு மூன்று புத்தகத்தில் இருக்கும். இது மூன்று நிகழ்வு அல்ல, நான் இதனுடைய கனெக்ஷன் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? அப்போ ஒரு இறைவாக்கினர் பேசுகிறார். பேசும் நேரத்திலே அந்த அரசர்கள் என்ன செஞ்சாங்க அது அதுலேயும் இருக்கும். அவர்கள் செய்தது குறிப்பேடு புத்தகத்தில் இருக்கும். அப்போ சனகெரிபு அப்படின்றவன் இந்த அசீரிய அரசன் இந்த நாட்டை தனது நாடாக மாற்றிக்கொள்ள வந்து கொண்டிருக்கிறான். வந்து கொண்டிருக்கும் பொழுது எசேக்கியா அப்படின்ற இந்த அரசன் இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்காக காலில் கெஞ்சி விழுவான். ஆள் அனுப்பி கெஞ்சி விழுவான். நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன், எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன், எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன், தயவுசெய்து எங்களுடைய மக்களை நீ அழிக்காத அழிக்காதன்னு சொல்லிட்டு அவன் அழுது புலம்பி அவனுடைய அனைத்தையுமே கொடுக்கும் இடம். அப்போ இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நம்ம இங்கே மத்தேயு நற்செய்தியில் வாசிச்சோம் இல்லையா, செபுலோன் நப்தலி, அந்த நாட்டில் போய் தான் இந்த அரசன், எந்த அரசன், அசீரிய அரசனான சனகெரிபு போய் கடைசி அவன் தஞ்சம் புகுறான். அவன் வாங்குறதெல்லாம் வாங்கிப்பான், இந்த எசேக்கியாகிட்டேருந்து வாங்கிப்பான். வாங்கிட்டு அவன் போகும் பொழுது ஒரு ஏஞ்சில், வானதூதர், இந்த கீழே இந்த ரெண்டு நகரம் இருக்கியே அந்த நகரங்களை காப்பாற்றும் ஒரே ஒரு வானதூதர். அது வாசிக்கணும், கண்டிப்பாக அதை நம்ம வாசிச்சே ஆகணும். இரண்டு அரசர்கள், ரொம்ப அழகான ஒரு வசனம். ஒரு வானதூதருடைய பவர் என்னன்னு பாருங்களேன், ஒரு வானதூதருடைய சக்தி. இரண்டு அரசர்கள் 19வது அதிகாரம் 35வது திருவசனம், 2 Kings chapter 19 verse 35. அன்று இரவு ஆண்டவரின் தூதர், என்றிரவு இந்த அசீரிய மன்னன் செனகெரேபு இவங்களை அழிக்கிறதுக்காக முடிவு செய்கிற அந்த இரவு. அன்றிரவு ஆண்டவரின் தூதர் புறப்பட்டு சென்று அசீரியரின் பாளையத்தில், தூதர் போகிறார், என் மக்களை அழிக்க வர நீ என்ன பண்ணுறேன் பார், அசீரியருடைய பாளையத்தில் போய் 1,85,000 பேரை கொன்றார். தீமை செய்யும் அந்த அசீரிய அந்த மன்னனையும் அந்த மக்களையும் விட்டு வைக்கலை. 1 லட்சம். ஏன்னா அவருடைய படையாளிகள் எல்லாருமே இறந்துட்டாங்க, இவர் தனியாக இருவார், என்ன பண்ணுறது, இங்கே வந்து அவர் செத்துருவாருன்னு தெரியும். ஒரு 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 வானத்தூதருடைய பவர் பாருங்கள், 1,85,000 ஒரே நேரத்தில் கொன்னுட்டார். அடுத்த நாள் காலையில் சனகெரிபு எழுந்து பார்க்கும்போது அவருடைய படையாளிகள் யாருமே உயிரோடு இல்லை. அப்போ திரும்ப போயிடுவார். திரும்ப போய் அவர் தஞ்சம் புகுகின்ற இடம் காலையில் எழுந்த பொழுது அங்கு அனைவரும் செத்து பிணமாய் கிடந்ததை கண்டனர். எனவே அசீரிய மன்னன் சனகெரிபு திரும்பிச் சென்று நினிவேயில் தங்கியிருந்தான். தன் தெய்வமாகிய நிஸ்ரோக்கின் கோவிலில் அவன் வழிபாடு செய்து கொண்டிருந்த பொழுது, அவன் புதல்வர்களாகிய அதிரம் மெலேக்கும் சரேத்சரும் அவனை வாளால் வெட்டி கொன்றுவிட்டு அராரத்து நாட்டிற்கு தப்பியோடினர். அவனுடைய மகன் இயேசு சுத்தோன் அவனுக்கு பின் அரசனானான். அதாவது அவனுடைய இனமே அவனுடைய மகனே அவனை கொல்வான் என்று ஏசாயா இறைவாக்கினர் உரைத்திருக்கிறார். அப்போ நீங்கள் ஏசாயானுடைய இந்த செக்ஷன் நீங்கள் வாசிக்கணும். ஏசாயானுடைய செக்ஷன் வாசிக்கணும், அரசர்களுடைய செக்ஷன் வாசிக்கணும், நான் சொன்ன செக்ஷன் வாசிக்கணும், குறிப்பேடு வாசிக்கணும். இது மூணுமே உங்களுக்கு புரிய வைக்கும். இது பாருங்கள், ஆண்டவருக்கு எதிராக இருக்கும், ஆண்டவருடைய மக்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கும் தீமையை ஆண்டவரை அழித்தொழிப்பார். அழித்தொழிப்பது எப்படி? வேறு வெளியிலிருந்து மட்டும் கிடையாதுங்க, வானத்துதரே வருவார். ரெண்டாவது, அந்த தீமையே தீமை அழித்துவிடும். அவனை கொன்றது யார்? சனகெரிபை கொன்றது யார்? அவனுடைய சொந்த பிள்ளைகள் தான் கொன்றார்கள். இதுதான் நேற்று நம்ம வாசித்தோம். நேற்று தானியேலுடைய புத்தகத்திலும் இதே தான் வாசித்தோம். இதெல்லாம் எங்கே நடக்குது? மக்கபேயன் ரிவால்ட். மக்கபேயன் ரிவால்ட். அதான் நான் சொன்னேன். அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் யார் அழிவுற்றான் என்று. அவனே அவனை கொன்று கொள்வான், அவனுடைய இனமே அவனை கொல்லும்னு நேற்று நம்ம வாசித்தோம். அது வழங்கப்பட்டது எப்பொழுது? ஏசாயா வழியாக வழங்கப்பட்டது. ஏசாயா வழியாக வழங்கப்பட்ட அந்த செய்தி நிறைவுற்றது எப்பொழுது? இந்த சனகெரிபு அப்படின்ற அரசன் கடந்து வருகிறான். அவன் கொல்லப்படவில்லை, அவனுடைய படைகள் கொல்லப்பட்டது. அவன் திரும்பச் செல்கிறான். திரும்பச் செல்லும் பொழுது அவனுடைய பிள்ளைகளை அவனை கொன்றார்கள். இதை முன்னறிவித்தது யார்? ஏசாயா. அது ஏசாயானுடைய புத்தகத்தில் இருக்குது, தானியேலுடைய புத்தகத்தில் இருக்குது, அரசர்களுடைய புத்தகத்தில் இருக்குது, குறிப்பேடு புத்தகத்தில் இருக்குது. இதுதான் மத்தேயு நற்செய்தியாளர் சொல்கிறாரு. இந்த இடங்களுக்கு, இந்த செபுலோன் நப்தலி அப்படின்ற இடம் எங்கே இருக்குது? நார்தன் இஸ்ராயலில் இருக்குது, வடக்கு இஸ்ராயலில் இருக்குது. அந்த இடங்களுக்கு கூட மீட்பராக இயேசு வருகிறார். அந்த இடத்திலிருந்தான் இயேசு தனது பணியை ஆரம்பிக்கிறார். இயேசு எங்கே ஆரம்பிக்கிறார்? கலிலேயாவிலிருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது நார்தர்ன் இஸ்ராயலிருந்து ஆரம்பிக்கிறார். மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள் என்று சொல்லி எங்கே வராரு? கடைசி வர சதர்ன் இஸ்ராயலுக்கு வரார். இயேசு கொல்லப்படுவது எங்கே? இந்த சதர்ன் இஸ்ராயல் தான். தெற்கு பாகத்தில் தான் இயேசு கொல்லப்படுகின்றார். எருசலேமுக்கு வெளியே. எருசலேம் எங்கே இருக்குது? கீழே பாலஸ்தீனாவினுடைய தெற்கில் தான் இருக்குது. அப்போ இயேசு இந்த பாலஸ்தீனா மக்கள், பிரிந்து போன மக்களை, 10 2ன்னு பிரிஞ்சு போயிட்டீங்களேடா சகோதர சகோதரர்களே, உங்களை இணைக்க தான் நான் வந்தேன். காணாமல் போன அந்த 10 குலத்தை தேட தான் நான் வந்தேன். அதனால தான் இயேசு ஒரு பெண் வந்து கேட்பாளே, என்னுடைய மகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது இயேசு என்ன சொல்வார்? முதலில் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்வார். அந்த பிள்ளைகள் யார்? இந்த 12மே பிள்ளைகள் தான். ஆண்டவரால் படைக்கப்பட்ட இந்த 12மே பிள்ளைகள் தான். ஆனால் இன்றைக்கி அதுங்க சண்டை போட்டு 10 2மா பிரிஞ்சிருக்கு. ஆனால் அவர்கள் இணைய வேண்டும். சகோதர சகோதரிகள் ஒன்றிணையும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதம் வரும். அப்போ இதற்கு இயேசு பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், மனம் மாறி நீங்கள் அந்த நற்செய்தியை நம்புங்கள். மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம். செபுலோன் நப்தலி நாடே, பெருங்கடல் வழி பகுதியோர் யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பகுதியே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருள் இருந்த மக்கள், இருட்டில் இருந்தவங்க பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள, ஜோர்தானை பற்றி நம்ம பார்த்தபோது பார்த்தோம், அது சாவின் நிழல் சூழ்ந்த ஒரு நாடு. நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்தது. அது முதல், எது முதல்? நார்தர்ன் இஸ்ராயலில் செபுலோன் நப்தலி முதல், இயேசுனுடைய பொது வாழ்க்கை முதல், அது முதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார். இப்போ அந்த 13வது வசனத்தினுடைய அந்த கடைசி வசனம் பாருங்களேன், அதனுடைய கடைசி வார்த்தைகள், இறைவாக்கினர் ஏசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. அப்போ இறைவாக்கினர் ஏசாயா தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மீட்பரை குறித்து அன்னைக்கே போதிக்கிறார். அது யாரை குறித்து? இயேசுவை குறித்து, வரப்போகும் மெஸ்ஸியாவை குறித்து, வரப்போகும் மீட்பரை குறித்து தான் போதிக்கிறார். யாருக்கெல்லாம்? செபுலோன் நப்தலி முதல் இயேசு பறைசாற்றும் அந்த நற்செய்தியை ஏசாயா இறைவாக்கினர் உரைக்கிறார். அது இயேசுவில் நிறைவேறுகிறது. நிழல், ரொம்ப அழகான ஒரு நிழல். ஏசாயா புத்தகத்தில் ஏசாயா இறைவாக்கினர் சொல்கிறார். அது எந்த சூழலில் சொல்கிறார்? ஒரு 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 ரிவால்ட் டைமில், ஒரு அரச பிரச்சனை நடக்கும் பொழுது அங்கு ஏசாயா சொல்கிறார், அங்கு உன்னுடைய உடல், உன்னுடைய நாடு மீட்கப்படுவதை பற்றி அல்ல சொன்னது, ஆனால் உன்னுடைய ஆன்மா மீட்கப்படுவதை பற்றி, உன்னுடைய திருக்கோயில் அழிவுறும் பொழுது அந்த கோயில் மீட்புறுவதை பற்றி அவர் சொல்கிறார். அதற்காக யார் கொல்லப்பட்டார்? குற்றமே செய்யாதவர் தலைமை குரு கொல்லப்பட்டார். உங்களுக்கு அப்போ நேற்றும் இன்றைக்கும் நீங்கள் சேர்த்து வாசித்தாதான், சேர்த்து கேட்டால் தான் உங்களுக்கு அது இந்த புரியும். அப்போ 33வது நாளும் 32வது நாளும் ரெண்டுமே கனெக்டடாக இருக்கிற இறைவசனங்கள். தியானிப்போமா, ஜெபிப்போமா? இறைவா, இறைவார்த்தையின் ஆழங்களுக்கு போகும் பொழுது பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் இயேசு என்னும் மெஸ்ஸியா, அந்த மெஸ்ஸியாவினுடைய நிஜத்தையே முழுவதுமாக சுட்டி காட்டுகிறது என்பதை உணர்கிறோம். உடலின் விடுதல்கள் ஆன்மாவின் விடுதல்களுக்கான ஆதாரங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். நாட்டுக்கு நீர் கொடுக்கும் விடுதலைகள் நாங்கள் சென்றடைய வேண்டிய நாடை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அங்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பெயர்களும் ஒவ்வொரு நபர்களும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலை தரும் பெயர்களாக, என் ஆன்மீகமான பெயர்களாக உணர்கிறோம். பழைய ஏற்பாட்டை வெறும் ஒரு கதையின் புத்தகமாக பார்க்காமல் அது மீட்பின் திட்டமாக பார்க்கும் கண்களை எங்களுக்கு தாரும். மெஸ்ஸியா என்னும் நிஜத்திலிருந்து இந்த நிழல்களை வாசித்து எடுக்க எங்களுக்கு அருளை தாரும் என்று ஜெபிக்கின்றோம்.
பழைய ஏற்பாட்டினுடைய ஆழங்களுக்கு நம்பிக்கையோடு கடந்து செல்ல, பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஒரே ஆண்டவர் என்பதை புரிந்து கொள்ள எங்களை ஆசீர்வதியும். அந்த ஆண்டவரை அன்பு செய்ய, நெருக்கமாக அன்பு செய்ய ஆழமான நம்பிக்கையை தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless.